அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹும்ம அஹ்தினா வஆஃபினா வர்சுக்னா வஜ்புர்னா பில் அஅமாலி ஸாலிஹா. اللهم إنا نسألك أهل التقى والنقى والعفاف والغنى. اللهم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا وذلك فضل من الله وكفى بالله عليما. اللهم صل على محمد عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. جزا الله سيدنا ونبينا حبيبنا مرشدنا ومولانا محمد رسول الله صلى الله عليه وآله وصحبه وسلم. ما بعد، رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد رسول الله صلى الله عليه وآله وسلم نبيا ورسولا. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله لا يخفى عليه شيء في الأرض ولا في السماء. هو الذي يصوركم في الأرحام كيف يشاء لا إله إلا هو العزيز الحكيم. وقال النبي صلى الله عليه وآله وصحبه وسلم: بني الإسلام على خمس: شهادة أن لا إله إلا الله وأن محمد رسول الله وإقام الصلاة وإيتاء الزكاة وحج البيت وصوم رمضان. رواه البخاري والمسلم. சர்வ புகழும் ஹக்குல் ஆலமீன் ஒருவனுக்கே உரித்தாவுக. சாந்தியும் சமாதானமும் காரூண்ய நபி தாஹா சையீதுல் காயினாத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களுடைய பரிசுத்தமான மனைவிமார்கள், குடும்பத்தார்கள், கிளையார்கள், அகல பைத்துக்கள், சத்தியசீலர்கள், சஹாபாக்கள், நம் முன்னால் வாழ்ந்து மறைந்த சித்திக்கின்கள், சாலிஹீன்கள், அப்ரார்கள், நம்முடைய தாய், தந்தை, மனைவி, மக்கள், பிள்ளை குட்டி, பேரம்பேத்தி, முழு உலக சமூக மக்களின் மீதும் அல்லாஹ்வுடைய அருளும் ரஹ்மத்தும் சாந்தியும் ஷஃபாத்தும் உண்டாவதாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழர் தோழிகளே, நம்மை இஸ்லாம் நிலைத்திருக்கும்படியான உத்தரவுகள் கொடுத்து கொண்டிருக்கின்றது. நாம் இஸ்லாத்தை ஏற்றிருக்கின்றோம். இஸ்லாத்தின் வழிமுறைகளை சரியாக நாம் கடைபிடிப்பது கிடையாது. நாம் தொழுகையாளிகளாக இருக்கின்றோம். மூமினுடைய தன்மையை நாம் தக்க வைத்து கொள்ள முடிவதில்லை. இவைகளெல்லாம் ஏனோ தானோ என்ற அடிப்படையிலே நமது வாழ்க்கையினுடைய அந்த நகர்வுகள் சென்று கொண்டிருக்கின்றது. சொல்லப்போனால், கேட்கப்போனால், மரணத்திற்கு பிறகு பார்த்து கொள்வோம், இப்போ என்ன அதுக்கு அவசரம், வயசு இருக்கேன்னு நாம் சொல்கிறோம். காலமும் நேரமும் வயசும் இரவும் பகலும் நொடியும் ஒவ்வொரு மூச்சும் அல்லாஹுவினுடைய அசைவைகளை கொண்டு அசைந்து கொண்டிருக்கின்றது. அலா காதிரின் ஐ யுஹியல் மௌத்தா அப்படின்னு சொல்கிறான் அல்லாஹ். இந்த ஆயத்துடைய கருத்தை நாம் சிந்திக்கும்போது, மனிதனாகிய நாம் உயிர் பெற்று கடைசி வரை வாழ்வோமா, அல்லது தொல்லைகளால் அகப்பட்டு நாம் மாண்டு விடுவோமா, அல்லது நாம் கடமைகளை சரிவர நிறைவேற்றவில்லையே நாம் வெற்றி பெற்று விடுவோமா என்பதனை இந்த மூன்று கருத்துக்களையும் நாம் நமக்குள் வைத்து நிறுத்தி சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நாம் இஸ்லாமியனாக பிறந்தால் போதாது, ஒரு மூமினாக வாழ்ந்தால் மட்டும் போதாது, அதனுடைய அடிச்சுவர்களை முழுக்க நாம் கடைபிடிக்காத வரை நாம் தாந்தோன்றித்தனமான வாழ்க்கை நோக்கி தான் எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றோம். எப்படி உலகத்தில் நதிகளில், ஆற்று நீர் படுகைகளில் முதலை தண்ணீருக்குள் இருந்து அடுத்த ஒரு பொருளை சாப்பாட்டிற்காக தேடுகின்ற பொழுது பதும்பி பதும்பி பம்பி வந்து அதை திடீர்னு பிடிக்கும்.
எப்போ வேணாலும் பிடிக்கலாம். அதனால் இதில் ஒன்றுமில்லை என்று ஒரு மனிதன் இறங்கினாலும் அவனை பம்பி பிடிச்சிரும். அதுபோன்று இந்த உலகம் என்னும் குட்டையில் ஷைத்தான் என்னும் அந்த முதலை நம்மளை தேடிக்கொண்டே இருக்கான். ஆனால் அவன் நேரடியாக யாரையும் வழி கெடுப்பது கிடையாது. நாம் யாரையும் ஷைத்தானுடைய முழு உருவில் பார்த்ததும் கிடையாது. ஷைத்தான் என்பது வேற, உலகத்தில் இருக்கின்ற பேய் பிசாதுகள் என்பது வேற. இதுவெல்லாம் அனானியத்தின் மூலமாக பிரிக்கப்பட்ட உயிர்கள் தான் அந்த பேய் பிசாதுகள் தான். ஆனால் ஷைத்தான் நேரடியாக அல்லாஹ்வால் படைக்கப்பட்டவன். அந்த ஷைத்தானை அல்லாஹ் படைக்கின்ற பொழுது அவனுக்கு மிகப்பெரிய ஒரு ஆற்றல்கள் அல்லாஹ் கொடுத்திருந்தான். பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைக்கின்ற பொழுதுதான் அந்த ஆற்றலை அவன் மிஸ்யூஸ் பண்ணிட்டான். எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஃபிர்அவுனையெல்லாம் மிஞ்சிய வார்த்தை அல்லாட்ட சொன்னான். ஆனால் என்றும் அவன் அல்லாவை வணங்கினாலும் கூட அல்லாஹ்வுடைய அமருக்கு கட்டளைக்கு அவன் இன்றும் வழிபடவில்லை. அவன் வாங்கி வந்த ஒரு சொல் அல்லாவிடத்தை, ல உகுவி என்னக்கும் அஜ்மஈன், நீ யாரெல்லாம் இந்த உலகத்தில் படைச்சையோ சப்ஜாடா வழி கெடுக்காம விடமாட்டேன்ட்டான். ஒரு சபதம் பண்ணிட்டான். அல்லாஹ் சொன்னா, டேய் பொடிப்பையில், இன்ன இபாதக்கல் முஹ்லசீன், என்னுடைய நல்லடியார்களை உன்னால் டச் பண்ண முடியாது, தொட முடியாதுன்ட்டான். அந்த நல்லடியார்கள் முஹ்லிசீன்கள் யார்? அவர்களை ஏன் இவன் தொட முடிவதில்லை? மற்றவர்களை எளிதாக அவன் அவரோடு நட்பு இல்லாமலேயே கூட சென்று அவனுடைய நஃப்ஸின் மூலமாக மாறு செய்ய வைத்து அவனை மாட்டிவிட்டு விடுகின்றான். நாம் ஷைத்தானை குறை சொல்கிறோம். ஷைத்தான் நம்மை நேராக வந்து கெர்றான்னு சொல்லலை. மனோ இச்சை என்னும் மனோபாவத்தில் வந்துதான் அவன் நம்மை வழிகெடுக்கக்கூடிய சூழல்கள் நிறைந்திருக்கின்றது. ஒன்று உலகத்தின் பேராசை, மற்றொன்று பெண்ணின் பேராசை, மற்றொன்று நாம் ஏற்றிருக்கின்ற ஈமானில் காலங்கள் இருக்கின்றது, வயது வந்ததற்கு பிறகு பார்த்து கொள்வோம் என்று நாம் தள்ளிவிடுவது, மற்றொன்று நாம் இஸ்லாத்தை அறிய முற்படுகின்ற பொழுது அவன் அசால்ட்டாக நமது நஃப்ஸிலே புகுந்து நம்மை வழிகெடுக்கக்கூடிய நிலை நமக்கு தெரியாது. ஆக இத்தனை காரணங்களால் நாம் வழி தவறுகின்ற பொழுது ஷைத்தான் எளிதாக நம்மை கொண்டாந்து கொடுத்துருவான். ஒன்று பொண்ணை விட்டு கெடுப்பான், அல்லது உலகத்தை விட்டு கெடுப்பான், அல்லது பேரீச்சையை கொண்டு கெடுப்பான், அல்லது நாம் எதையெல்லாம் நினைப்போமோ அதையெல்லாம் கொடுத்து அல்லது கிடைப்பதற்கு முயற்சிப்பதற்கு அந்த ஷைத்தான் முயற்சி செய்து தூண்டிக்கொண்டே இருப்பான்.
இன்னல் இன்சான லக்கும் அதுவுன் முபீன். நாம் சிந்திச்சு பார்க்கணும். அஷைத்தான் யஇதுக்குமுல் ஃபக்ர, அல்லாஹ் சொன்ன கூற்று. நாம் இவைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது ஷைத்தானின் ஏவுதல், ஷைத்தானின் நடைமுறை, ஷைத்தானை பின்பற்றுதல் நமக்கு வெளிப்படையாக தெரியவில்லை என்றாலும் அந்தரங்கத்தில் நம்மை வெளியெடுப்பதற்குண்டான அடி பாதாளத்தில் அவனை நம்ம கொண்டு நம்மளை தள்ளிட்டு வந்துடுவோம். இப்போ ஏன் தொழுகலைன்னு கேட்டால் சொல்லுவாங்க, என் கல்பு நிறையா அல்லா இருக்கான்டுவாங்க. ஏன் சரியத்தை பின்பற்றுறீங்கண்டா, இப்போ என்ன வயசாக இருக்குது பார்த்துக்குருவோம் இன்னும் கொஞ்ச நாள். வாங்க சொன்னால் பள்ளிக்கு வர மாட்டீங்களேன்னு கேட்டால் வருவோம் வருவோம்ல அப்படின்றான். இப்போ இதெல்லாம் எந்த நிலையின் எந்த விராட்டிசை பொறுத்தவை என்பதை நாம் இங்கு கூர்ந்து கவனிக்க வேண்டிய கடமை நமக்குள் இருக்கின்றது. இதில் குறிப்பாக குர்ஆன் ஷெரீஃபினுடைய அந்த ஆயாத்துக்களை அலிஃபிலிருந்து கடைசி நாஸ் வரைக்கும், அலிஃப்லாமிலிருந்து நாஸ் வரைக்கும் நாம் சொல்லப்படுகின்ற அல்லாஹ் சொன்ன அந்த சொல்லப்படுகின்ற அந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்துக்களை எல்லாம் நாம் நிந்தித்து கொண்டே இருக்கின்றோம். குர்ஆனை ஓதுபவர் எத்தனை பேர்? குர்ஆனை அறிந்தவர் எத்தனை பேர்? குர்ஆனை உதாசீனப்படுத்தி ஒளி இல்லாமல் அசுத்தமாகவும் தொடரலாம் என்று சொல்லக்கூடியவர்கள் எத்தனை நபர்கள்? இவர்களெல்லாம் சிந்திக்க வேண்டாமா? கையில் நஜீஸை தடவிக்கொண்டு பீர்களை திறந்து பணங்காசுகளை அல்லது உடுத்தக்கூடிய துணிமணிகளை நாம் எடுப்போமா? ஒரு காலமும் யாரும் அது மாதிரி செய்ய மாட்டோம். அப்போது லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹரூன் என்று சொன்ன குர்ஆனை அவர்கள் நஃப்ஸாலும் உள்ளத்தாலும் உடலாலும் சுத்தம் இல்லாமல் அந்த குர்ஆனை தொடாமலே இந்த உலகத்தை வாழ்ந்து கொண்டிருக்காங்க. உலகம் என்பது கெதி என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு எத்தனை நாட்கள் அவர்கள் இந்த கெதியிலே உளறுவார்கள், உழண்டு கொண்டிருப்பார்கள். இன்றைக்கெல்லாம் வீட்டில் கூட சமைக்கப்படுவதில்லை, உடனே ஆன்லைனில் ஃபோன் கேட்டால் முடியலைங்க, வௌத்த வலிக்குதுங்க. நம்முடைய பரம்பரைகளை சிந்திக்கணும். தொக்கல் கொடி உறவுன்றோம், தொப்பல் கொடி உறவுன்றோம், நம்முடைய சொந்தங்கள்ன்றோம், நம்முடைய இனங்கள்ன்றோம். ஆனால் இஸ்லாத்திலே ஒரு நிர்ணயத்தை எல்லாம் வைத்திருப்பது எல்லா துறையிலையும். மனிதன் பிறக்கும் முன், பிறந்ததிலிருந்து அவன் வாழ்ந்து மரணித்து கபர் வரை, மனுஷர் வரை எல்லாத்திற்கும் சட்டம் நமக்கு சொல்லுது. அதை ஃபாலோ பண்ணி பின்பற்றணுமா இல்லையா? யார் தீனுடைய கல்விக்கு நாம் முக்கியத்துவம் தர்றோம்? யார் நாம் அல்லாஹ் ரசூலை அஞ்சுவதற்கு பள்ளிகளிலே சென்று நாம் தொழுகிறோம்? அந்த தொழுகையினுடைய தாத்பரியங்களுடைய வாழ்வின் நிலைகள் என்ன என்பதை இங்கு நாம் சிந்திப்பது என்பதே கிடையாது.
பிரயாணத்தில் இருந்தாலும் எதில் இருந்தாலும் அல்லாஹ் தொழுகும்படியான உத்தரவு கொடுத்தும் கூட அந்த வாழ்வை நாம் சரியாக பின்பற்ற முடியல. காரணம், தாந்தோன்றித்தனமான அகம்பாவ வாழ்க்கை. பாங் சொல்லி கொண்டிருக்கு பேசிகிட்டு இருப்பான். பாங் சொல்லுது ஒன்று கொலைக்கு போவான். பாங் சொல்லுது சமையலறையில் பேசி ஃபோன் பேசிக்கிட்டு இருப்பான். சோறாக்கிட்டா இருப்பாங்க ஆண்கள் பெண்கள். அதே மாதிரி உலகத்தில் எந்த காரியங்கள் எடுத்தாலும் உறவை தவிர, மனைவியிடத்தில் உறவு கொள்வதை தவிர எல்லாத்துலேயும் அல்லாவை மிஸ்யூஸ் பண்ணுறான். என்ன காரணம்? மனைவிட்ட போய் அங்கே வேற ஒருத்தையும் பேசிகிட்டு இருந்தால் அவனை எட்டி மிதித்து வெளியே தள்ளிடுவா. அதனால் மூச்சு விடாமல் சத்தம் போடாமல் நோண்டிகிட்டு இருப்பான். இதை தவிர வேறு எந்த வகையில் நாம் முன்னேறி இருக்கோம் ஈமானில், அமல்களில்? நமக்கு உலகம் கெதி என்று வாழக்கூடிய நாம், உலகம் நமக்கு எத்தகைய உதவும் உதவாது என்பதற்குத்தான் அல்லாஹ் நீரை ஒரு ஆதாரமாக மனிதர்களுக்கு கொடுத்து நீரை பிரயோஜனமாக்குறான், நீரை கொண்டு அழிக்கிறான். நீர் இல்லாமல் வாழ முடியாது, நீர் இருந்தால் தான் விவசாயம் செய்ய முடியும். எல்லா துறையிலையும் நலனும் வளனும் கொடுத்து அந்த நீரை கொண்டே உபரியாக கொடுத்து மனிதனை அல்லாஹ் அழிக்கிறான். ஆண்டுதோறும் ஒவ்வொரு ஒவ்வொரு நாடாக, மாநிலமாக, ஊராக, கிராமமாக அழிச்சு கொண்டே வர்றதை நாம் இன்னைக்கு பார்க்குறோம். ஏன்? நம்மை படைத்த ஹக்குல் ஆலமீன் ரப்புல் இஸ்ஸாவை இங்கு நாம் மறந்துட்டோம். மறந்ததனுடைய முழு நோக்கம்தான் அல்லாஹ் அவனுடைய படைப்பீனங்களை கொண்டே நம்மளை அழிக்கிறான். எந்த டச்சும் பண்ணலை, எந்த கெடுதியும் அல்லாஹ் செய்யலை. குன் ஃபயக்கூன் உட்காந்துட்டான் பேசாமல் அல்லாஹ். அதை தானாக நடக்குது. ஒரு ஊரில் வெள்ளம் பிச்சுக்கிட்டு வருது, ஒரு ஊரில் குடிக்கவே தண்ணி இல்லை, ஒரு ஊரில் ஏரிகள் எல்லாம் பாலம் பாலமாக பொழந்துருக்கு, ஒரு ஊரில் 100 அடி 200 அடி போர் போட்டாலும் தண்ணி கிடைக்க மாட்டுது. இதுக்கிடையில் ஒரு ஊரில் உபரியாக விட்டு அழித்து அந்த ஊரை அடையாளம் இல்லாமல் ஆக்குறான். விவசாயங்கள், காய்கறிகள், வெங்காயங்கள், பூண்டுகள் என்னென்ன இந்த பூமியில் விளைகின்றதோ அதெல்லாம் பிரயோஜனமானதாக கொடுத்து கடைசியிலே பாவச்செயலின் காரணமாக அதெல்லாம் அல்லாஹ் ஒரே அழியாக அழிச்சிடலாம். இதுக்கு காரணம் நாம் அவனை உதாசீனப்படுத்தி அவனை அறிந்து வணங்குவதற்கு பகரமாக அறிந்தும் அறியாதவர்களாக, அறியாத நிர்மூல மூடிகளாக இன்றைக்கு நாம் இந்த உலகத்தை வாழ்வதன் நோக்கங்கள் தான் பல்வேறான தொல்லைகள் இன்றைக்கு நமக்கு இந்த பூமிகளில் நடந்து கொண்டிருக்கின்றது. இதெல்லாம் அல்லாஹ் செய்கின்றான் என்பதை யாராவது தெரியுமா? தெரிய முடியுமா?
சத்தம் போடாமல் நடக்குது. சில அறிகுறிகள் வந்த பிறகுதான் வானொலியிலையும் சொல்கிறான், செய்தியிலையும் சொல்கிறான். அதே மாதிரி தாயுடைய கர்ப்பத்தில் இருக்கிற ஆணா பெண்ணா யாரும் அறிய முடியாது. இவை கருவியை கொண்டு பார்த்து அதில் பெண்ணுடைய செய்கைகள் ஆணுடைய செய்கைகள் என்று கர்ப்பத்தில் இருக்கின்ற அந்த குழந்தையை உயிர் வந்ததற்கு பிறகு உலாவும் போது கருவியின் மூலமாக தெரிஞ்சுக்கிறான். டாக்டர் சொல்லிட்டாரு, சொல்லவே முடியாது. 5 விஷயத்தை அல்லாவை தவிர யாரும் அறிய முடியாது. அதே மாதிரி மழை என்னைக்கு வருதுன்றதை அல்லாஹ் அறிவிச்சதற்கு பிறகுதான் இந்த உலகத்துக்கு அவன் செய்தி மூலமாக சொல்கிறான். வானொலி செய்திகளில், காணொலிகளில் சொல்கிறான். இது அவனா ஆய்வில் சொல்வதில்லை. அல்லாஹ் விட்டு அதற்கென்று சில அடையாளங்களை கொடுத்துருக்கான். அந்த அடையாளங்களை செல்கின்ற பொழுதுதான் அது அவன் சொன்னபடியும் வருது, வராமையும் இருக்குது. இன்னைக்கு புயல் அடிக்க போகுதுன்னு சொன்னால் காற்று கூட வராது. காற்று வராதுன்னு சொல்லுவான், திடீர்னு புயல் வரும். இன்றைக்கி மழை கொட்டோடு இதெல்லாம் இப்போ புதுசாக ஒன்று பழகிருக்கானுங்க நாமிருதாக்க, பேய் மழையா. டேய், மழை இல்லைன்னா நீனே பேயாகி பித்து பிடிச்சி ஓடிடுவேன். சொல்லாதீங்க அஸ்தக்ஃபிருல்லாஹ் ரப்பியல் அலீம். உபரியான மழை என்று சொல்லுங்க. ஓ ஃபுரானக ரப்பனா வ இலைக்கல் மசீர். நாம் ஏன் இதெல்லாம் ஓத முடியலை? நமக்குள் நாம் நொந்து வாழுகின்ற நிலைகள். உலகம் இல்லையே, உலகம் இல்லையே, சொந்த பந்தங்கள் இல்லையே, வசதிகள் இல்லையே, அவனை போன்று வாழ முடியவில்லையே என்ற ஆதாயங்க அந்த குருட்டுத்தனமான கண்மூடித்தனமான நிலை. ஒரு மனிதனுக்கு என்ன நிர்ணயம் இருக்கோ அது வந்தே தீரும். அப்போ அல்லாஹ் அங்கே உள்ளவர்களுக்கு இங்கே இல்லாமல் வச்சுருப்பான், இங்கே உள்ளவர்களுக்கு அங்கே இல்லாமல் வச்சுருப்பான். அதுதான் அல்லாஹ்வுடைய ஒரு கருணை. இங்கே நமக்கு குறைவாக இருந்தால் திருப்திப்படுத்திக்குங்க, அல்லாஹ் அங்கே விசாலமாக தருவான். அங்கே விசாலமாக கொடுத்துட்டா இங்கே பூமியில் கொஞ்சம் சுருக்குவான். ஒரு சில பேர்த்துக்கு ரெண்டையும் கொடுப்பான். அந்த ரெண்டில் நீதமுடைய வாழ்க்கை அவர்களுக்கு இருக்கின்றதா என்பதையும் அல்லாஹ் பார்ப்பான். எல்லா துறையிலையுமே அல்லாஹ்வுடைய அந்த அனுகிரகங்கள் இல்லாமல் இல்லை. அல்லாஹ் யாருக்கும் ஓர வஞ்சகம் செய்பவன் அல்ல. அல்லாஹ் மனிதர்களுக்கு கேட்கிறான், எபுசுத்து எதைஹி, தன்னுடைய கரத்தை நீட்டுறான் அல்லாஹ், கருணை கரத்தை. என்ன வேணும்? ஹல் மின் முஸ்தக்ஃபிரின் ஃபஸ்தக்ஃபிருலா. அது மாதிரி எல்லா விஷயத்துக்கும் கேட்குறான் அல்லாஹ். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு பொழுதும் படைப்பினங்களுக்கு கருணை புரிவதற்காக வேண்டி கருணை வேணுமா என்று கேட்டுக்கொண்டிருக்கான். நாம் அதை வாங்க தவறிய கண்கண்ட கபோதிகளாக குருடர்களாக நாம் வாழ்ந்து கொண்டு படைத்தவனை எப்படி குறை சொல்ல முடியும்? அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லாஹ லா யக்ஃபா அலைஹி ஷைஉன் ஃபில் அர்ல் வலா ஃபிஸ் ஸமா.
வானிலும் பூமியிலும் எதுவும் அல்லாஹ்வுக்கும் மறைந்ததில்லை. தட்ட தெளிவாக எனக்கு தெரியுது, நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்று கருத்து உட்பட அல்லாஹ் இந்த ஆயத்தில் சொல்கிறான். டே, ஒரு பாவம் செய்டா, அல்லாஹ் பார்க்கவா போகிறான்னு நம்ம சொல்கிறோம். ஒரு இறைநேசர் ஒரு அரபிக் கலாச்சாலையில் பணிபுரிந்திருக்கின்ற கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு மாணவரின் மீது அதிகமான நட்புகள் வைத்திருந்தார். எந்த அளவுக்குன்னு சொன்னால், சொன்னதையெல்லாம் அந்த மாணவன் கிரகிக்கும் நிலை உடையவராக இருந்தார். இந்த மாணவர்களுக்கு மத்தியிலே ஒரு பொறாமை, எப்போ பார்த்தாலும் அவன் மேலே தான் பிரியமாக இருக்கார், நம்மள்கிட்ட எதையும் சொல்ல மாட்டாரு, நம்மளை கவனிச்சுக்கிறதும் இல்லை அப்படின்ட்டு ஒரு பொறாமை. அப்போது இது இவர்களுக்கு கஷ்ஃபின் மூலமாக அல்லாஹ் விளக்குனா, அவர்கள் அந்த மக்களுக்கு விலக்கி வைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு சிறிய கத்தி ஒன்றையும் ஒரு பறவைகள் பிடித்து வாருங்கள் என்று சொல்லி இந்த கத்தியை அவருடைய கைகளிலே கொடுத்து இந்த பறவைகளை யாரும் இல்லாத தெரியாத ஒரு இடத்துல அறுத்துட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புகிறாங்க இந்த உஸ்தாத். அதிலே அந்த மாணவரும் அந்த பிரியமான மாணவரும் உண்டு. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் எல்லாமே அவங்க அவங்களுக்கு மனசு தோன்ற மாதிரி அறுத்துட்டு வந்துட்டாங்க. எல்லாம் அமல் செய்யக்கூடியவங்க, தொழுகையாளி ஓதி கொண்டிருக்காங்க, சாமானியர்கள் அல்ல. ஒரு சேகிடத்தில் ஓதுறவங்க அது கூமுட்டையாக இருந்தாலும் கூட அவங்களுக்கு விளக்கம் இல்லாமல் இருக்காது. ஆனால் விளக்கத்தின் விளக்கமாகிய ஹக்குல் ஹக்காகிய ரப்புல் ஆலமீன் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த உம்மத்துக்கு எவ்வளோ பெரிய ஆற்றல் கொடுத்திருக்கான் என்பதற்கு இது ஒரு தெய்வீக சக்தியின் பரிசீலனை. அந்த மாணவரையும் அழைச்சார். தம்பி, இந்த கத்தியை வச்சுக்க, இந்த பறவையை யாருக்கும் தெரியாமல் அல்லாஹ்வுடைய பெயரை உச்சரிச்சுட்டு அறுத்துட்டு வாழ்றாங்க. அப்போ இந்த மாணவர் உஷாராகிக்கிட்டார், ஏதோ பிரச்சனைகள் நடந்திருக்கு, நம்மளை இம்திஹான் செய்கிறாங்க அப்படின்ட்டு வாங்கிட்டு எல்லாம் போனாங்க. போனவங்களை இவரை தவிர எல்லாம் அறுத்துட்டு கொண்டு வந்துட்டாங்க. பறவையை ஒரு இடத்துல வச்சாச்சு. அப்போ கேட்டாங்க, யாரும் இல்லாத ஒரு இடத்தில் அறுத்தீர்களா? ஆமாம், ஒரு பயம் இல்லை, மூச்சு கூட விட முடியாத இடத்துல நாங்கள் அறுத்தோம் ஒளிஞ்சு. சரி, ரைட். அந்த மாணவர் ரொம்ப லேட்டாக வந்தார். எந்த அளவுக்குன்னா மகரீபுடைய நெருக்கம் கொஞ்சம் இருக்கும்போது அந்த நேரத்தில் வர்றார். அங்கிட்டு இங்கிட்டு சுற்றி பார்த்துட்டு அவர் கொண்டு வரக்கூடிய கத்தியும் பறவையும் அவங்க கொடுத்தது மாதிரியே பறவை உயிரோடு இருக்குது, கத்தியில் இரத்தக்கரை இல்லை. நேராக வந்தாங்க. வந்துட்டு சலான்னு சொல்லிட்டு, உஸ்தாதே, என்னை அல்லாவுக்காக மன்னிங்க, இந்த பறவையை அறுக்க முற்படும் பொழுதெல்லாம் நான் ஒளிஞ்சு அதனுடைய கழுத்தில் கத்தி வைக்கின்ற பொழுதெல்லாம் என்னுடைய உள்ளத்திலே அல்லாஹு ஹாலிர் நாலிர் மஇ என்று வருது. அல்லாஹ் ஹாலிர் என்னோட இருக்கான், அல்லாஹு நாலிர் என்னை பார்க்குறான், அல்லாஹு மஇ என்னோடு கலந்திருக்கான் என்ற இந்த சிந்தனை வருது. எல்லாத்தையும் மறைச்சிட்டேன், ஆனால் என்னை படைத்த ரப்புல் ஐசா ரப்புல் ஆலமீன் அவனை நாம் மறக்கவே முடியல, மறைக்கவும் முடியல. எங்கிட்ட இருந்தாலும் என் கூட இருக்கான், பார்த்துக்கிட்டே இருக்கான். அவன் பார்த்துட்டான்னா நான் வெட்கப்படுவேன். வெட்கத்துக்காக வேண்டி நான் அறுக்கவில்லை, யாரும் என்னை நோட்டமிடவில்லையானாலும் அல்லாஹ் என்னை கலந்து என்னோடு இருந்து என்னோடு சம்பாசித்து கொண்டிருக்கின்றான், நான் எப்படி இதை அறுக்க முடியும் என்று கேட்டாங்க. அந்த உஸ்தாத் கண் கலங்கி விட்டு சொன்னார்கள், மாணவர்களே, நீங்கள் எல்லாம் யாரும் இல்லாத இடத்துல அறுத்துட்டு வானே வந்துட்டீங்க. நீங்கள் அறுக்கின்ற பொழுது யாராவது பார்க்கலையா? இல்லை, ஒருத்தருமே பார்க்கல. பின்ன இவர் சொல்கிறாரு அல்லாஹ் என்னை பார்க்குறான்னு. அப்போ தான் அந்த மாணவர்கள் மண்டையில் உரைகல்லை போன்று உரைத்து சிக்கனுக்கு மிளகா பொடி போடுறது மாதிரி இவர்களுக்கு உஷார் வருது. என்ன உஷார்? ஆஹா, நம்ம எல்லாத்தையும் மறைச்சிட்டோமே, அல்லாஹ்வை மட்டும் மறைக்க முடியலையே, அதை நாம் மறந்துட்டோமே. நாம் எத்தகைய வாழ்விலே இருந்து கொண்டிருக்கின்றோம்? நிராகரிப்பில் அல்லவா நாம் இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் எங்களை மன்னிக்க உஸ்தாத் துவா செய்யுங்க. நீங்கள் அவர் மீது வைத்த பிரியம் சரிதான் என்று அவர்கள் ஒத்துக்கொள்ளக்கூடிய அளவிற்கு அவருடைய உபதேசங்களும் பாடங்களும் அமைந்திருந்தது என்றால், சமுதாய மக்களே, இன்றைக்கு அல்லாஹ் நம்மை நோட்டமிட்டு கொண்டிருக்கின்றான் என்பதை நாம் இன்னைக்கு மறந்தவர்களாக அல்லவா வாழுகின்றோம். உலகம் தேவை. யா முசப்பிபல் அஸ்பாப், காரண உலகம் இது. உலகத்தில் பொருள் இருந்தால் தான் வாழ முடியும் என்ற நிலை. அதுக்காக வேண்டி நாம் அல்லாவை மறந்துவிட்டு வாழக்கூடாது. உலகத்தை தேவைதான், மனைவி மக்கள் தேவைதான், சொத்து சுகங்கள் கொஞ்சம் தேவைதான், நமக்கு வீடுகள் தேவைதான். அளவுக்கு மிஞ்சி இருந்தால் அமிர்தம் நஞ்சு என்று அல்லாஹுவை மறக்க கிழிக்கக்கூடியது தான் இந்த செல்வம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சொன்னாங்க, யா அல்லாஹ், உன்னை விட்டும் தூரமாக்கக்கூடிய, உன்னை மறுக்கக்கூடிய, மறக்கக்கூடிய இந்த செல்வத்தை என்னுடைய கரத்தில் கொடுக்காதே என்று துவா செஞ்சிருக்காங்க. உன்னுடைய சிந்தனையில் இருக்கக்கூடிய செல்வத்தை எனக்கு நீ தா. அப்போ நாம் இன்னைக்கு எப்படி வாழ்கிறோம்? அன்பார்ந்த ஈமான் கொண்டவர்களே, நாம் இஸ்லாத்தில் இருந்தால் போதாது, இஸ்லாத்தின் நிலைகளை ஈமானின் தரஜாக்களை உணர்ந்து நாம் வாழ்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அதனால தான் அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹை விட்டு எந்த பொருளும் மறையலை.
எந்த அளவுக்கு அல்லாஹ் உங்களை பாதுகாக்கிறான்டா. ஹுவல்லதி யுஸவ்விருக்கும் ஃபில் அர்ஹாம், உங்களுடைய தாயுடைய கர்ப்பத்தில் கைஃபயஷா, எப்படியெல்லாம் நாடுகின்றானோ, எந்த அழகெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று இருக்கின்றானோ, எப்படியெல்லாம் உலகத்தில் பல்வேறான கோடி குழந்தைகள் உலகம் முழுவதும் பிறந்தாலும் அந்த குழந்தைகளுக்கு ஒருவரை போன்று இல்லாமல் ஒருவருக்கொருவர் மாற்றமான முறையில் முகங்களையும் உடல்களையும் அழகுகளையும் ரசிக்கக்கூடிய தன்மையும் அல்லாஹ் கொடுக்கின்றான். இதெல்லாம் யார் கொடுத்தா? அல்லாஹ். லா இலாஹ இல்லாஹுல் அசீசுல் ஹக்கீம். நிச்சயமாக வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. கண்ணியமானவன், மதி நுட்பமாக அறியக்கூடியவன் அல்லாஹ். அந்த அல்லாஹ்வை நீங்கள் அறிந்து வணங்குங்கள் என்று அல்லாஹ் இந்த ஆயத்தின் மூலமாக நமக்கு பறைசாற்றி கொண்டிருக்கின்றான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் உண்மை விசுவாசத்தை பெறுவதற்கு, உண்மை விசுவாசத்தோடு வாழ்வதற்கு அல்லாஹுடைய மார்க்கமாகிய இந்த தீனை, யாருக்கும் பங்கில்லாத, விளங்காத, விளங்க முடியாத இந்த மார்க்கத்தை அல்லாஹுவாக மனிதனுக்கு விளக்கி வைக்கின்றானே, வத்தக்குல்லாவை அல்லிமுக்குமுல்லா, அந்த அடிப்படையில் நமக்கு அல்லாஹ் அறிவித்ததை நாம் தவறுகளிலிருந்து கலைந்து அல்லாஹ் ரசூலை நேசித்தவர்களாக, இந்த உலகத்தில் அவனை மறக்காத மறுக்காதவர்களாக நாம் வாழ ஈமானில் தர்ஜா மிக்கவர்களாக ஆக்கி வைப்பானாக. வாஹிர் தவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம் அஸ்லிம் தஸ்லீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅத்தூனி மினல் முஸ்லிமீன். அல்லாஹும்ம சப்பித் அக்தாமனா அலா தீனில் இஸ்லாம் வ சுன்னத்தி அஹ்வாலி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஷ்ஷரீஆ.